ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஆரோக்கியமாகவும் உடல் வலுவுடனும் வாழ்ந்து வந்த நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு சிறுதானிய உணவை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. 7 வகையான சிறுதானியம் இருக்குது. அதில் ஒன்று தான் வெள்ளை சோளம். இங்கிலீஷில் கிரேட் மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. அரிசி கோதுமையை விட சத்தான இந்த சோளத்தை ஏன் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த சோளத்தினால வர நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த வெள்ளை சோளத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னா carbohydrate, fibre, protein, vitamins, minerals. இந்த வெள்ளை சோளத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால நோய் எதிர்த்து போராடும் சக்தி இருக்குது. அதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிடும். அடுத்து இதில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் வரவிடாமல் பார்த்துக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்க உதவுது. இதில் நிறைய மினரல்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். என்னென்னா iron, magnesium, phosphorus, potassium, calcium. இதில் இருக்க மெக்னீசியமும் கால்சியமும் நம்மளுடைய எலும்பை வந்து பலப்படுத்துது. அதனால் வயசாகும்போது வர தேய்மானம், எலும்பு தேய்மானத்தை வந்து சரி செய்யக்கூடியது தாங்க இந்த வெள்ளை சோளம். அதனால் வாரத்துக்கு 2 முறையாவது இந்த வெள்ளை சோளத்தினால் ஏதாவது ஒரு உணவு தயாரித்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்து இதில் இருக்க பொட்டாசியமும் கால்சியமும் நம்மளுடைய பல்லை வந்து நல்லா வலுவடைய செய்யும். அதனால் பல் சொத்தை, பல் கூச்சம் இதெல்லாம் வரவிடாமல் தடுக்கும். அடுத்து இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குன்னு பார்த்தோம். அதனால் இரும்பு சத்து குறைபாட்டை வந்து சரி செய்யுது. அதோட ரத்த சோகையும் வரவிடாமல் தடுக்குது. அடுத்து இதில் இருக்க கார்போஹைட்ரேட் வந்து பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த வெள்ளை சோளத்தில் நம்ம இட்லி, தோசை, உப்புமா, பணியாரம், களி, சோறு, சோள சோறு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து சோள சோறு எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க சோள சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு வெள்ளை சோளத்தை எடுத்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதை செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் குக்கரை தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் சோளத்துக்கு வந்து 4லேருந்து 5 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சோள சோறு வந்து 2 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஏன்னா நிறையா சாப்பிட நம்மளால் முடியாது. இந்த மாதிரி சிறுதானியத்தை பயன்படுத்தி வாரத்துக்கு 2 முறையாவது நம்ம ஏதோ ஒரு உணவு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மாவை குக்கருக்கு மாற்றியாச்சு. குக்கரில் மாற்றி போதுமான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி அது கூட சேர்த்து நல்லா கரைச்சி குக்கரில் விசில் போட்டு வச்சிடலாம். நம்ம விசில் போடாமல் அப்படியே களி கிண்டுற மாதிரி கிண்டி எடுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் குக்கரில் ஒரு விசில் வந்து அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸுக்கு சிம்லேயே வச்சு வேக விட்டு எடுத்துட்டேன். நம்ம மாவு அரைக்கும்போது கொர கொரன்னு அரைக்கணும், இல்லைன்னா வந்து ரொம்ப களி மாதிரி ஆகிடும். நம்ம இப்போ செய்கிறது வந்து சோளச்சோறு தான், அதனால் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சோளச்சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சோளச்சோறை வந்து நம்ம வீட்டில் என்ன குழம்பு வச்சுருக்கோமோ அது கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். மார்னிங் சாப்பிட்றோம் அப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் மோர் சேர்த்துக்கிட்டு கூழ் மாதிரி செஞ்சு கரைச்சி குடிச்சிக்கலாம். கூடவே வந்து வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து லஞ்சுக்காக கொண்டு போகிறதுனால லஞ்ச் பாக்ஸில் வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் வீட்டில் மற்றவங்களுக்கு செஞ்ச வந்து சுண்டல் குழம்பு வச்சுருந்தேன். அதை வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற இந்த சிறுதானிய சோளத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாகவும் உடல் வந்து வலுவுடனும் இருக்கும். வாரத்துக்கு வந்து 2 முறை எடுத்துக்கலாம். ஒரு வெரைட்டியான சோளத்தை பயன்படுத்தி நம்ம இட்லி, தோசை, பணியாரம், ரொட்டி இந்த மாதிரி பலவிதமான உணவுகளை செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட ஆரம்பித்தா தான் நம்மளுடைய குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஸோ நமக்காக மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களுக்காவது நம்ம இந்த உணவை ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரணும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you for வாட்சிங்.